தேனிக்கு போயிட்டு வரும்போது போடியில் மார்க்கெட்டுக்கு போய் காய்கறியெல்லாம் வாங்கியாச்சு. எப்போவுமே அப்படி தான், நாங்கள் போடிக்கு வந்தாலும் தேனிக்கு வந்தாலும் மார்க்கெட்ல எல்லாம் போய் காய்கறியெல்லாம் வாங்கிடுவோம், மொத்தமாக வாங்கிடுவோம். ஏன் அப்படின்னா நம்ம இருக்கிற இடத்துல எவ்வளோ தான் காய்கறிகள் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினாலும் வீட்டில் ஒரு சாதனமும் இல்லாத மாதிரியே இருக்கும். இங்கே வந்து மொத்தமாக வாங்கி வச்சுட்டா வீட்டில் காய்கறி நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு வாரத்துக்கு வந்துட்டு ஒரு காய்கறி நம்ம வெளியே இருந்து சின்ன சாதனம் கூட வெளியே இருந்து வாங்க வேண்டாம், அது மாதிரி இருக்கும். எப்போ போனாலும் இந்த தம்பி கடையில் தான் நாங்கள் வந்து காய்கறி வாங்குவோம். ஏன்னா அங்கிட்டு இங்கிட்டு அந்த பையன் விட மாட்டான், எங்கே பார்த்தாலும் அப்படியே பிடிச்சி வச்சுக்குவான். நல்லா பேசவும் செய்வான். நிறைய பேர் சொல்லுவாங்க மார்க்கெட்டுக்கெல்லாம் போனால் பேரம் பேசி நிறைய காய்கறிகள் வாங்கிடலாம் அப்படின்னு. நாங்கள் அந்த மாதிரி அவங்க சொல்கிற ரேட்டுக்கு தான் வாங்கவே செய்வோம். ஏன்னா அவங்க சொல்கிற ரேட்டு நம்ம ஏரியாவில் வாங்குகிற ரேட்டை விடக்கு எப்போவுமே குறவாக தான் இருக்கும். சொல்லப்போனால் நம்ம காய்கறி வாங்கணும்னு சொல்லிட்டு போடிக்கோ தேனிக்கோ போகிறது இல்லை, நம்ம வேறு தேவைகளுக்காக தான் அங்கே போவோம். போகிற இடத்துல நமக்கு குறவாகவே காய்கறிகள் கிடைக்கும் போது அது எதுக்கு பேரம் பேசணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு பேரம் பேசுகிறதே இல்லை. தேனி போடியெல்லாம் நல்ல வெயிலாகவே இருந்துச்சு. முந்தல் தாண்டி வரும்போது குளிர்காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மேலே வந்தால் நல்ல மழையாக இருந்துச்சு. அப்படி தான் வீட்டு.